தம்பி, ஒயின் ஷாப் வந்துட்டு நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஓ, ஒயின் ஷாப் வந்தா போய் குடிக்க வேண்டியதுதானே. இங்க இருந்து யாருக்கே ஃபோன் பண்ணிட்டு இருக்கு?
ஓ, என்னை பார்த்தா குடிக்க வந்த மாதிரியே தெரியுது. வாடகை வந்திருக்கிறியா?
ஓ, வாடகை வந்திருக்கிறியா? அப்ப வா போ.
ஓ, காலை தூக்கி உள்ள போடுங்க.
என்னால இதுக்கு மேல எதையும் தூக்க முடியாது. உனக்கு இடைஞ்சலா இருந்தா நீ தூக்கி போட்டுக்க.
மூடிட்டு போடுற செருப்பாவது பருப்பாவது காலை தூக்கி உள்ள வைப்பானா?
ஆட்டோக்காரனும் குடிகாரனும்.
ஓ, எங்கேயா போகணும்?
ஒயின் ஷாப்
ஓ, ஒயின் ஷாப்ல இருந்தே உன்னை தூக்கி போட்டு வர்றேன்.
இந்த ஒயின் ஷாப் சரியில்லை, மேக்கான ஒயின் ஷாப் போட வண்டி. ராஜா ராஜா, அப்படியே வண்டி குலுங்காம போ. அண்ணா கொஞ்சம் சர்பத்து குடி.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு பட.
டேய், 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 என்ன பண்ணிட்டு இருக்கிற? வண்டி எனக்கு கோயில் மாதிரிடா. இறங்குற மாதிரி கீழே இறங்கு.
சரக்கு எனக்கு சாமி மாதிரி.
உனக்கு கப்பட்டி வாயா, நீங்க உன்னோட சரக்குமா போ, தமந்துக்கிட்டே வாங்க போங்க. குடியாருனாலும் முதல்ல குடும்பத்துக்கு தான் தொல்லையா இருந்து இப்ப நாட்டுக்கு தொல்லையா இருக்குது.
ராஜா, எனது காலணிகளை எடுத்து கொடுத்து விட்டு போங்க ராஜா.
என்னது காலனியா? என்ன பண்ண நேரம்டா நேரம். இந்தா தம்பி, ஏறுங்க போலாம்.
நோ, ஆட்டோ கொடுக்குற அளவுக்குலாம் எங்கிட்ட காசு இல்லைண்ணா.
ஏறுங்க தம்பி, காசெல்லாம் வேண்டாம். உங்களை பார்த்தா தங்கமான பையனா தெரியுது.
ச்சே, இந்த மாதிரி மனசுலாம் ஆட்டோக்காரங்களுக்கு தான் வருது. போலானே.
அட ஏங்க தம்பி நீங்க வேற. ஒயின் ஷாப் வாடகை கூப்பிட்டான்னு ஒயின் ஷாப்புக்கு போனா அங்க ஒரு குடிகார குப்பன் ஏறினா. சரி அப்படின்னு அவனை தூக்கி போட்டு ஏத்துனா பண்ணாத லோலாய் பண்ணா. சரி அப்படின்னு பொறுத்துக்கிட்டு போனா கடைசியில சாமியார் நினைச்சிட்டு இருக்கிற ஆட்டோவிலே உட்காந்து சரக்கு அடிக்கிறானா. எனக்கு வந்துச்சு பாரு ஒரு கோபம், சட்டை பிடிச்சி தர தரன்னு வெளியில இழுத்து போட்டேன். ஏ தம்பி, நான் பண்ணது சரிதானே? கொண்டாட கொண்டாட போல, இறங்கடா கீழே, இறங்கடா கீழே.
சரக்குண்ணா, சரக்குண்ணா, சரக்கு கொடுங்கண்ணா, சரக்கு கொடுங்கண்ணா.
என்னென்ன சரக்கு சொல்லு? நான் கோயில் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ அவனாட்டு வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறே நீங்க.
அண்ணா நான் கொடுங்கண்ணா.
முதல்ல
இனிமேல் பண்ண மாட்டேன் சார்.
முதல்ல விடுற நீ முதல்ல.
நோ, எங்களை குடிகாரன்னு சொல்லிட்டு நீயே குடிகார மாதிரி தானே பண்ற. இது எங்க குடிக்கிறதுக்கு தானே கொண்டு வர?
டேய், இது நான் குடிக்கிற கொண்டு இந்த கருமத்தை நான் குடிக்கிறேன் நானு.
இவனா வர்றேன். ஹலோ அண்ணா, இங்க ஒரு ஆட்டோக்காரனை சரக்கு தூக்கி வீசிட்டாருண்ணே, டக்குன்னு ஓடியானே.
இது 5 நிமிஷம் அண்ணா ஆன் the ஸ்பாட்ரா.
அண்ணா எங்கண்ணா இருக்க? ஐயோ உடைய போகுதே.
குடிச்சு சாவுங்கடா.
வீரமான நெஞ்செல்லாம் ஒரு கட்டிங் போடுவாங்கண்ணே.
யார்றவன் இந்த குடிக்கிறது குடிகாரனோட பேசுறத கண்டாவே எனக்கு பிடிக்காது. முதல்ல போ.
உங்களோட விருப்பம்.
என்ன ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு வாடகை வரலையே. போனு.
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினல் கபடிக்கப்பால்.
வைகை அலையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
அடங்கக்கால ஓழி.